இன்றைய பதிவில் கடுவெளி சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்க போகிறோம். சொல்லொரு சூது பொய் மோசம் செய்தார் சுற்றத்தை முற்றாய் துடைத்திடும் நாசம். நல்ல பத்தி விசுவாசம் எந்த நாளும் மனிதருக்கு நன்மையாய் நேசம். இதற்கான விளக்கத்தை பார்ப்போம். மனமே, நீ சொல்வதற்கு அரிய சூது, பொய், மோசம் இவற்றை விட்டொழிக்க வேண்டும். சூதாடினால், பொய் பேசினால், பிறரை மோசம் செய்தால் நம் சுற்றத்தார் நம்மை விட்டு நீங்கிவிடுவர். இறுதியில் நமக்கு அழிவுதான் உண்டாகும். எனவே இறைவனிடம் நல்ல பக்தியும் நல்ல அன்புமே நாள்தோறும் மனிதர்களுக்கு நன்மை தரும். எனவே பக்தியையும் அன்பையுமே நேசிக்க வேண்டும் அப்படின்னு இப்பாடலில் சொல்கிறாரு. இதுதான் இப்பாடலின் விளக்கமாகும். நாளைய பதிவில் கடுவெளி சித்தரின் வேறொரு பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வளமுடன்.